கோவை மதுக்கரை அருகே மஞ்சப்பள்ளம் ஓடையில் ஆயிரக்கணக்கான மீன்கள் செத்து மிதப்பது அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. அறிவொளி நகர் பகுதியிலிருந்து மதுக்கரை நாச்சிபாளையம் வழியாக கேரளா செல்லும் மஞ்சப்பள்ளம் ஓடையில் ஆங்காங்கே உள்ள பள்ளங்களில் மழைக்காலத்தில் தண்ணீர் தேங்குவது வழக்கம். பள்ளங்களில் தேங்கும் நீர் கோடை காலத்தில் நிலத்தடி நீர் ஆதாரமாகவும் உள்ளது. இந்நிலையில் மதுக்கரை அருகே குறும்பபாளையம் பகுதியில் ஓடை பள்ளத்தில் தேங்கியிருந்த நீரில் ஆயிரக்கணக்கான மீன்கள் செத்து மிதக்கின்றன. தனியார் தொழிற்சாலையிலிருந்து வெளியேற்றப்படும் கழிவுநீர் ஓடையில் கலப்பதால் மீன்கள் இறந்துள்ளதாகவும் அந்த பகுதி மக்கள் குற்றம் சாட்டுகின்றனர்.
இந்த பகுதியில் இருக்கக்கூடிய தனியார் கம்பெனிகள்லேருந்து வரக்கூடிய கெமிக்கல் கழிவுகள் எல்லாத்தையுமே வந்து அப்பப்போ இந்த மழை வர தண்ணிக்குள்ளே இதை வந்து கலந்து விட்டுறாங்க. இந்த கலந்து விடுறதுனால என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா, நீங்கள் பின்னாடி பார்க்கலாம், ஆயிரக்கணக்கான மீன்கள் செத்து மிதங்குதுங்க.
நிலத்தடி நீர் வந்து பக்கத்தில் இருக்கிற ரெண்டு மூணு கிலோமீட்டருக்கு கிணத்து தண்ணியாக இங்கேருந்து கிரவுண்ட் வாட்டர் உள்ளே போகுதுங்க. அப்புறம் கிரவுண்ட் வாட்டர் அங்கே இங்கே இதாகும் போதுங்க இங்கே இருக்கிற ஆசிட் தன்மை நூறு சதவீதம் இங்கே இருந்ததுன்னா அந்த நூறு சதவீதம் ஒரு செவன்ட்டி ஃபைவ் ஒரு எழுபது சதவீதம் ஒரு அறுபது சதவீதமாவது அந்த கிணத்துக்கு தண்ணியில் கலக்கக்கூட வாய்ப்பு இருக்குதுங்க.
விவசாயம் மற்றும் கால்நடை பயன்பாட்டிற்கான ஓடையில் கழிவுநீர் கலந்த நிறுவனம் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று பொதுமக்கள் வலியுறுத்தியுள்ளனர். இதனிடையே ஓடையில் ஆய்வு மேற்கொண்ட மாசு கட்டுப்பாட்டு வாரிய அதிகாரிகள் பரிசோதனைக்காக நீர் மாதிரியை எடுத்துச் சென்றனர். இதேபோல விழுப்புரம் மாவட்டம் விக்கிரவாண்டியை அடுத்துள்ள ஓரத்தூர் கிராமத்தில் உள்ள ஏரியில் வளர்க்கப்படும் மீன்கள் செத்து மிதக்கின்றன. பொதுப்பணித்துறைக்கு சொந்தமான ஏரியை நாகராஜ் என்பவர் குத்தகைக்கு எடுத்து மீன் வளர்த்து வருகிறார். மீனுக்கு உணவாக ஏரியில் சர்க்கரை ஆலை கழிவுகள் கொட்டப்படுவதாக கூறப்படுகிறது. அதனால் மீன்கள் இறந்து சுகாதார சீர்கேடு ஏற்படுவதாகவும் நிலத்தடி நீர் பாதிக்கப்படுவதாகவும் கிராம மக்கள் குற்றம் சாட்டியுள்ளனர்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.